துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரத்துல தெய்வம் வந்து உங்களை எச்சரிக்கைப்படுத்தும். ஆனா அதெல்லாம் வந்து நீங்க கண்டுக்கிறதே கிடையாது. உடம்புக்கு காரம் ஒத்துக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அன்னைக்குதான் இட்லி பொடியில பொடியில நல்லா எண்ணெயை ஊத்தி நல்லா இட்லியை தொட்டு பொடி இட்லி சாப்பிடுவோம், கார பொடி இட்லி. அன்னைக்குதான் பானிபூரி போயிட்டு சாப்பிடுவோம். என்னைக்காவது உடம்புக்கு ஒத்துக்காத பொருளை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு துலாம் ராசி அன்பர்கள் நினைக்கிறதே கிடையாது. அது ஒத்துக்குது ஒத்துக்கல, என் மனசு இப்ப விரும்புது, அதனால நான் சாப்பிடுவேன், அப்புறம் அதுக்கு நான் ஏதாவது சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன், இப்போ எனக்கு இப்போ வேணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த துலாம் ராசி அன்பர்களின் ஒரு குணம். இப்படி இருக்கும் பொழுது தெய்வமே வந்து கன்ஃபியூஸ் ஆகுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். தெய்வத்தின் கணக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. அப்போ தைரியமா இருங்கன்னு துலாம் ராசி அன்பர்களை பார்த்து சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க தைரியமா இருப்பாங்க தான். யாரையும் நம்பாத அப்படின்னு துலாம் ராசி அன்பர்களை பார்த்து சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரையும் நம்புறவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். எப்படியாவது மத்தவங்களை நம்ம பக்கம் இழுக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ இந்த நம்பிக்கை தான் துலாம் ராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், இதை தெரி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சங்கடங்கள் வராமல் சமாளிக்க முடியும். இந்த உலகத்துல எது வந்து நமக்கு நன்மையை கொடுக்குது, தீமையை கொடுக்குது, நல்லது கொடுக்குது, கெட்டது கொடுக்குது, மகிழ்ச்சியை கொடுக்குது, துன்பத்தை கொடுக்குதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு ஒரு பட்டிமன்றமே கூட வைக்கலாம் இல்லைங்களா? எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா நம்ம யார் மேல அதிகமா அன்பு வைக்கிறோமோ அதுதான் நமக்கு நட்பையும் கொடுக்கும், அன்பையும் கொடுக்கும், பாசத்தையும் கொடுக்கும். அதுதான் நமக்கு மகிழ்ச்சியும் கொடுக்கும், துன்பத்தையும் கொடுக்கும், நல்லதையும் கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும். ஒரே தீர்ப்பு தான். யார் மேல அன்பு அதிகமா வைக்கிறோமோ அதுலதான் நமக்கு மகிழ்ச்சியும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அதனால லாபமும் வரும், நஷ்டமும் வரும். அப்போ துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஏப்ரல் இருபத்தி ஏழு வரை உங்களுக்கு சூரியன் ஜாதக ரீதியாக வீசும். அப்போ உங்களுக்கு ஆட்சிநாதன் சுக்கிர பகவானா இருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு உச்சநாதன் சனி பகவான். இதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உச்சத்துல சனி பகவான் இருக்கிறதால உள்ளுக்குள்ள ரொம்ப தைரியசாலி இந்த துலாம் ராசி அன்பர்கள். உடல் நலமே முடியலனாலும் எடுத்த ஒரு விஷயத்த நடத்தக்கூடியவங்க. பொருளாதாரமே இல்ல, கையில பத்து பைசா இல்லைன்னா கூட பிளான் பக்காவா போடுவாங்க. அந்த பணம் எங்க இருந்து கடவுள் கொடுக்குறாருன்னு சொல்ல முடியாது, எப்படியோ கிடைச்சிரும். பேங்க்ல லோன் கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க, தெரிஞ்சவங்க கேட்டா கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு தேதியை முடிவு பண்ணிட்டோம், கல்யாண தேதியை முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படியாவது சிறப்பா முடிஞ்சிரும். இதுதான் வந்து துலாம் ராசி. இத சனி பகவான் தைரியத்தை கொடுப்பாரு. நீ இறங்கு, நீ செய்யு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஒரு காயமே பட்டாலும் வெளியே தெரியாம பாத்துக்கிறவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். ஆனா என்னதான் நம்ம மாடா உழைச்சாலும் சொல்லுவாங்க இல்லைங்களா, மாடா உழைப்பாங்க. ஒரு பெரிய வந்து வெயிட் அதிகமா ஒரு மூட்டை மூட்டையா பொருட்கள்லாம் எடுத்துட்டு வர்றதுக்காக மாட்டு வண்டி எடுத்துன்னு போவாங்க. அப்போ பலசரக்கு, அப்போ அவ்வளோ வெயிட்டை வந்து அஹ் கடைக்குள்ள எடுத்துட்டு வந்து பொருளை மட்டும்தான் ஆஹ் கடைக்குள்ள ஏத்துவாங்க, மாடை வாசல்லே நிறுத்திடுவாங்க. அதே மாதிரிதான் என்னதான் மாடை உழைச்சாலுமே நமக்கு ஒரு மரியாதை கிடைக்காது. இதுதான் வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுமை. இதுல என்னன்னா ஆசையும் விடாது. ஏன்னா சுக்கிரன் ஆ ஆட்சியில இருக்கிறதால ஆசையும் உங்களை விடவே விடாது. ஏதாவது செஞ்சு பார்க்கணும்னு ஆசை, மத்தவங்களுக்கு பதவி கொடுத்து பார்க்கணும், மத்தவங்களை உயர்த்தி பார்க்கணும், இப்படிலாம் வந்து இருக்கும். இதுதான் வந்து துலாம் ராசி. நம்மளால நம்மள மாத்திக்க முடியாது. இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க எப்படி கவனமா இருக்கணும் அப்படின்னா, காசு சேர்க்கணும் அப்படின்னு முதல்ல நீங்க நினைக்காதீங்க. என்ன இது புதுசா இருக்கு, யார் வந்து காசு சேர்க்க நினைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. நான் வந்து காசு சேர்க்கணும் தானே நினைச்சிட்டு இருக்கேன். பணத்தை எப்பயாவது வந்து வந்து சேர்க்கணும். இவ்வளோ நாளா நான் பணத்தை வந்து ஏமாந்து போயிட்டேன், இதுக்கப்புறமாவது சேர்க்கணும்னு நினைக்கிறேன். இப்ப வந்து நீங்க இதை சொல்றீங்கன்னு நினைக்கலாம். நீங்க தெய்வத்தின் கணக்கை தெரிஞ்சுக்கணும். நீங்க காசு சேர்க்கணும்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க சேர்த்து வச்சிருந்த காசை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு குருவி மாதிரி ஆஹ் பல்ல கட்டி வாயை கட்டி வயித்தை கட்டி நீங்க காசு சேர்த்து வச்சிருப்பீங்க. ஆனா பாசத்துல ஒரே நாள்ல எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடுவீங்க. போச்சா? அப்போ வாயை கட்டி வழுத்த கட்டி சேர்த்து வச்சிருந்த காசு ஒத்த பாசத்துல என்ன ஆகணும், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுவாங்க. இன்னும் கொஞ்சம் இல்லாம போயிடுச்சே, பாசத்துல இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே, பிள்ளைக்கு கொடுத்துருக்கலாமே, பொண்ணுக்கு கொடுத்துருக்கலாமே, மாப்பிள்ளைக்கு கொடுத்துருக்கலாமே, யாருக்காவது கொடுத்துருக்கலாமே. சில பேர் வந்து வீடு கட்டிட்டு இருப்பாங்க, சேர்த்து சேர்த்து வச்சிருப்பாங்க. இப்போ அதுதான் வந்து நேரம். விட்டுறாதீங்க, காசு சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. அதை நினைக்கும் பொழுது கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிடிச்சவங்க தப்பா போவாது. ஆனா ஒரே நாள்ல நீங்க வச்ச பாசத்துக்காக அந்த காசை இழக்கிற நேரம்னு சொல்லலாம். இதுதான் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். கடவுள் வந்து என்ன பாருவா பண்ணுவார்னா, துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய காசு கொடுப்பாரு. நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம். இந்த காலகட்டத்துல ஆஹ் கடவுள் வந்து நமக்கு நிறைய காசு கொடுக்குறாரு, கடமையும் சேர்த்தே கையில கொடுத்துருவாரு. இதை நான் உனக்கு கொடுத்தேன்ல, அவனுக்கு கொடுக்க தான் நான் கொடுத்தேன், பெரிய பக்காவா கணக்கு போடுவாரு. அதனால தெய்வ கணக்கு இதுதான். கடவுள் காசு கொடுக்குறாரு, ஆனா கடமையும் உங்க கையில சேர்த்து கொடுத்துடுறாரு. அதனால நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கடமையை சேர்த்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கடமைக்கு எவ்வளோ பணம் தேவையோ அதை மட்டும் செலவு பண்ணுங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டு கஷ்டப்படாதீங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு எம்டி பாக்கெட்டுன்னு சொல்லாதீங்க. அதுக்கு கடவுள் பொறுப்பாக மாட்டாரு. உங்களை எம்டியாக தான் ட்ரை பண்றாரு. ஆனா தெய்வத்தின் கணக்கை இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால எவ்வளோ கொடுக்கணுமோ அவ்வளோ கொடுத்துட்டு, எவ்வளோ நிப்பாட்டணுமோ அவ்வளோ நிப்பாட்டிட்டு தான் மத்ததை நீங்க கொடுக்கணுங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களை இழுத்து விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படி பணம் காசுல இழுத்து விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பொறுப்புகள்ல இழுத்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இழுத்து விட்டுட்டாங்கன்னா நீங்க சமாளிச்சுதான் ஆகணும், எல்லாத்தையும் சமாளிக்கணும். இதுக்கு உங்களுக்கு விநாயகர் தான் உதவி பண்ண போகிறாரு. கற்பக விநாயகர், மணக்குள விநாயகர், கருணாமூர்த்தி, இந்த விநாயகர் தான், கணபதி தான் உங்களுக்கு உதவி செய்ய போறாருங்க. அதனால விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, உஷாரா இருங்க. நல்லதுதான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ விட்டுட்டு தேடாதீங்க. பணம் காசு உங்களுக்கு கிடைக்கும். அந்த பணம் காசை என்ன பண்ணுங்க, கையில வச்சுக்கோங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா செலவு பண்ணுங்க. எவ்வளோமா இருக்கு, எவ்வளோப்பா இருக்கு, எவ்வளோமாமா இருக்கு அப்படின்னு யாராவது சொந்தக்காரங்க கேக்குறாங்கன்னா இல்ல தெரிஞ்சவங்க கேக்குறாங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க கேக்குறாங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து லட்ச ரூபாய் இருக்குன்னு சொன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அந்த லட்ச ரூபாவை என்கிட்ட கூட ரெண்டு மூணு மாசத்துல கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா, இல்ல கொடுத்தாகணும், கொடுக்கலன்னா அங்க பிரச்சனை வந்துரும். இப்போ கேக்குறாங்க, ஆபீஸ்ல கேக்குறாங்க, கொடுக்கணும். இல்லைன்னா வந்து இருக்கிறது வர தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க சொல்லும் பொழுதே ஐம்பதாயிரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரத்தை மறைச்சிருங்க. பத்து ரூபாய் இருக்குன்னா கூட அஞ்சு ரூபாய் தான் இருக்கு, அஞ்சு ரூபாய் தரேன் அப்படின்னு வேணா நீங்க சொல்லிடுங்க. ஆனா மனசு உங்களுக்கு வராது சொல்றதுக்கு. இல்ல எதுக்கோ கேக்குறாங்க, பாவமா இருக்கு, நான் என்ன பண்ணேன், முழுசையும் கொடுத்துடலாமா அப்படின்னு உங்களுக்கு தோணும். கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா நாம தான் போடுவாங்க. அதனால அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இதுக்குதான் வந்து முன்னாடியே இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, கடந்த காலத்துல நீங்க எப்படி இருந்தீங்களோ அதை விட்டுடுங்க. இப்ப வருங்கால கட்டத்துல நீங்க இவ்வளோ கா ஒரு கவனமா இருக்கணும். காசு வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட சேர்த்து சேர்த்து வச்சு எங்கேயோ ஒரே நாள் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுலயும் பாசத்துக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா காசை வந்து கடமைக்காக தான் கடவுள் கொடுக்குறாரு. அதை நீங்களும் கொஞ்சம் உங்களுக்காகவும் செலவு பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். நீங்க வந்து யாரையும் நம்ப தேவையில்ல. யாரையும் நம்பி உங்களுடைய பணத்தையும் நீங்க இழக்காதீங்க. இது இது ரொம்ப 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 முக்கியமானது உங்களுக்கு. விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. இப்போ வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஏழு முடிவதற்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் உண்டாக போகுதுங்க. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த விஷயம் ஒண்ணு உங்களுக்கு மனசுக்கு நிறைவா நடந்து முடியும். நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, உங்க குடும்பத்தினரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான வாய்ப்பு. நீங்க எந்த விஷயத்துல தடைகள் இருந்தாலும் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு நீங்க அந்த விஷயத்தை தொடங்கும் பொழுது கட்டாயமா அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றியை நடத்தி கொடுக்கும். விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.